வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு இயல் நான்கு விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் பற்றிய பாடத்தில் இருக்கக்கூடிய இன்டீரியர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஒன்று, பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? பெரியாருடைய பெரியாருடைய பெயரில் பெரியாருடைய பெயரில் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? அறிவியல் தொழில்நுட்ப கழகம் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட ஒன்று. இது வந்து பெரியாருடைய பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கு. இது உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாவது கொஸ்டின், பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் காட்சி கூடங்கள். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் காட்சி கூடங்கள் மொத்தம் எத்தனைன்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பத்து இருக்கு. இந்த பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் காட்சி கூடங்கள் மட்டும் எத்தனை இருக்கு? பத்து இருக்கு. பெரியார் மூணு, பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் பூங்காக்கள் பூங்காக்கள் வந்து எவ்வாறு இருக்குன்றதை பற்றி கேட்டிருக்கிறாங்க. பரிணாம வளர்ச்சி பூங்கா இருக்கு. புதுப்பிக்க அதாவது புதிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா, ஆமாம், அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து என்னது? புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் உருவாக்கப்பட்டது. அதே போல இயந்திரவியல் பூங்கா இதுவும் இருக்கு. அப்போ பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் பரிணாம வளர்ச்சி பூங்கா, புதிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா, இயந்திரவியல் பூங்கா மூன்றும் இருக்கிறது. இப்போ மூன்றும் சரி. நான்கு, பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் கோளரங்கத்தை பற்றி கேட்டிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கோளரங்கத்தை பற்றி கேட்டிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே முதன் முதலாக முன்னூற்றி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரையுடன் அமைக்கப்பட்ட தனித்துவம் வாய்ந்தது. சரி. த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் மேலே வானத்தில் மேலே அதாவது வானத்தில் என்ன கட்டடத்துடைய மேற்பகுதியில் கட்டடத்துடைய மேற்பகுதியில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அரைவட்ட அமைப்பில் அமைக்கப்பட்டது தான் இந்த கோளரங்கம். இது அமைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது. இதுவும் சரி. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் என்ன பண்ணாங்க, இதை அமைத்தார்கள். அப்போ இரண்டும் சரி. அஞ்சு, ஸ்டீஃபன் ஹாக்கினின் படத்தின் கீழே தோன்றிய தொடர்கள். அவருடைய போட்டோவுக்கு கீழே தோன்றிய தொடர்கள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனை புத்தி கூர்மை அப்படி அவர் சொல்லலை, அந்த தொடர் அங்கே இடம்பெறல. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று சொன்னார். ஆமாம், நீங்கள் வந்து அறியாமையில் இருக்கிறது வந்து அறிவாற்றலுடைய எதிரி எதிரி இல்லை, நீங்கள் அறிவின் மாயை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த அறிவாற்றல் இருக்கக்கூடிய மாயை தான் அறியாமைன்னு சொன்னார். இது சரி. உடல் ஊனத்தை வெல்லும் ஆற்றல் தன்னம்பிக்கைக்கு உண்டு. இது அவருடைய ஸ்டீபன் ஹாக்கின்ஸுடைய வாழ்க்கையிலிருந்தே நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டும் மூணும் சரி. ஆவண்ணா.
ஆறு, தற்காலத்தில் டேஸ் என்று புகழப்பட்டவர் ஸ்டீஃபன் காக்கின்ஸ். ஸ்டீஃபன் காக்கின்ஸை வந்து தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என புகழப்பட்டார். தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்பட்டவர். ஸ்டீஃபன் காக்கின்ஸ் இங்கிலாந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆண்டு என்ன? அப்ப அவருக்கு வயது என்ன? அதாவது பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டு ஸ்டீஃபன் காக்கின்ஸ் அவர்கள் இங்கிலாந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆண்டு என்ன? அது அவர் அப்போதைய வயது என்னண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆண்டு இருபத்தோரு வயதில் அவர் என்ன பண்ணாரு? இங்கிலாந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஸ்டீஃபன் காக்கினுக்கு ஏற்பட்ட நோய் இப்போ தான் பார்த்தோம், பக்கவாத நோய். அதாவது கை கால் எதுவுமே என்ன பண்ணாது, சரியாக இயங்காது. ஸ்டீஃபன் காக்கின்ஸ் மூச்சு குழாய் தடங்களால் பேசும் திறனை இழந்த ஆண்டு அறுபத்தி மூணுல என்ன பண்ணிடுறாரு இவர்? இங்கிலாந்து மருத்துவமனையில் அட்மிஷன் அட்டன் பண்ணிடுறாரு. அதற்கு பின்பு என்ன நடக்குதுன்னு பார்த்தோமாக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அவருக்கு மூச்சு குழாய் தடங்கள் ஏற்படுகிறது. அதனால பேசும் திறனை இழந்து வருகிறார். அறுபத்தி மூணுல பக்கவாத நோயால் பாதிக்கப்படுறாரு. எண்பத்தி அஞ்சுல பேசும் திறனை இழந்து விடுகிறார். பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் பாதிப்புடன் ஸ்டீஃபன் காக்கின்ஸ் மேலும் இயங்கிய ஆண்டு. அவர் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு அவர் எத்தனை வருஷம் உயிர் வாழ்ந்தார்னா அதற்கு பின் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். அதற்கு பின் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். சரியான பதினொன்று, சரியான கூட்டினை கண்டறிக. சரியான கூட்டினை கண்டறிக. ஸ்டீஃபன் காக்கின் அத்தனை உறுப்புகளும் செயலிழந்த நிலையில் இயங்கியவை கன்னத்தின் தசையையும் கண் சிமிட்டலும் மட்டுமே. சரி. கடைசியில பக்கவாத நோயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தன்னுடைய இருபத்தோராவது வயதில் பாதிக்கப்பட்ட ஸ்டீஃபன் காக்கின்ஸ்க்கு அத்தனை உறுப்புகளும் செயலிழந்த நிலையில அவர் எதை மூலமாக மட்டும் இயங்கிட்டு இருந்தார்னா கன்னத்துடைய கன்னத்துடைய அசைவும் கண் சிமிட்டலும் மட்டுமே. இந்த கன்னத்து அசைவு இருக்குல்ல, இந்த அசைவு மூலம் தன்னுடைய கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தியவர் தான் ஸ்டீஃபன் காக்கின்ஸ். இவர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய ஆய்வுகளுக்கு செயற்கை நுண்ணறிவு கணினியை செயல்படுத்தினார். அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தியவர் தான் யாரு? ஸ்டீஃபன் காக்கின்ஸ். அப்ப மூன்றும் சரி. அப்ப மூன்றும் சரி. பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஸ்டீஃபன் காக்கிங்கின் ஆராய்ச்சியில் முக்கியமானவை. அவருடைய ஆராய்ச்சியில ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தோமாக்கும் பேரண்ட பெருவெடிப்பு பற்றிய ஆய்வு தான் அவருடைய முக்கியமான ஆய்வு. ரெண்டாவது அவருடைய ஆய்வு எதுன்னு கேட்டோமாக்கும் கருத்துளை ஆய்வு. ரெண்டாவது அவருடைய ஆய்வு என்னது? கருத்துளை ஆய்வு. பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டாரே ஒழிய அதை பற்றி அவர் ஆய்வு செய்யலை. அப்போ முதல் இரண்டும் சரி, ஆப்ஷன் ஆ.
பதிமூணு, இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை எதன் அடிப்படையில் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் விளக்கினார்? நம்ம பெருவெடிப்பை பற்றியும் கருந்துளை பற்றியும் இவர் ஆராய்ச்சி ஆய்வு செய்துள்ளார் என்று பார்த்தோம். இந்த பெருவெடிப்பினால தான் இந்த பேரண்டம் உருவாச்சுன்னு சொல்றத அவர் எதன் உதவியில் அல்லது எந்த முறையில் அவர் அதனை விளக்கினார் என்றால் கணிதவியல் அடிப்படையில், மேத்தமெட்டிக்கல் தியரி மூலமாக என்ன பண்ணாரு, இது அவர் நிறுவினாரு. இப்புவியின் படைப்பில் பதினான்கு, இப்புவியின் படைப்பில் கடவுள் என்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் என்ன சொல்றாருன்னா, அந்த கடவுள் தான் அந்த பூமியை படைத்தாரு, இந்த பேரண்டத்தை படைத்தார் என்பதை என்ன பண்ணாரு, அவர் முற்றிலும் மறுத்தார். அவர் முற்றிலும் என்ன பண்ணாரு, மறுத்தாரு. பதினஞ்சு, பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்தை இயங்க வைக்கும் இயக்க வைக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்று கூறியவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் தான். இவர் என்ன பண்றாரு, இந்த பேரண்டத்தையோ இந்த பிரபஞ்சத்தையோ இயங்க வைக்கிறதுக்கு இன்னொரு ஆற்றலாக கடவுள் இருக்கான்றதை அவர் நம்பவே இல்லை. அவர் முழுக்க முழுக்க அறிவியல் பூர்வமாக இந்த உலகம் உருவானது என்பதனை மட்டும் அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். அதனை நிரூபிக்கவும் செய்தவர் தான் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். பதினாறு, கருந்துளை என்ற சொல்லையும் அதனுடைய கோட்பாட்டையும் முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? கருந்துளை என்ற சொல்லையும் அவருடைய கோட்பாட்டையும் முதன் முதல்ல பயன்படுத்தியவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் தான். பிளாக் தியரி ஹோல், அதாவது பிளாக் ஹோல்னு சொல்லுவோம்ல, பிளாக் ஹோல் தியரி, அந்த தியரியை முதன் முதல்ல வெளிப்படுத்தியது யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் தான். பதினேழு, ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸுடைய முன்னோடிகள் யார்? முன்னோடிகள் யாருன்னா ஐன்ஸ்டீன், அதாவது இக்கால ஐன்ஸ்டீன் என ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அதனால தான் அழைக்கப்படுகிறார். அடுத்து நியூட்டன். கிரிகோர் மெண்டல் வந்து அவர் வந்து ஒரு பயாலஜிஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் ஃபிசிக்ஸ், இவரும் ஃபிசிக்ஸ் தான். அப்போ ஒன்று ரெண்டும் சரி, அப்போ ஒன்றும் ரெண்டும் சரி. பதினெட்டு, நியூட்டன், ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் ஆகியோர் கணக்கியல் துறையின் லூக்காசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை வகித்த பல்கலைக்கழகம். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு மிகப்பெரிய ஒரு துறையில் வந்து வல்லுநராக இருப்பவர்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட துறையில் மிகப்பெரிய வல்லுநர்களாக இருப்பவர்களுக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் அவர்களுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுக்கிறது. அந்த அந்தஸ்தோட பேர் தான் லூக்காசியன் பேராசிரியர். அந்த பதவியை வகித்தவர் யாருன்னு கேட்டமாக்கும் நியூட்டனுக்கு அடுத்து ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் தான். எங்கன்னு பார்த்தோமாக்கும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி. பத்தொன்பது, ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித்து முடிவுகளை கணித சமன்பாடு மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர் யாருன்னா இங்கேயும் நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ்னு போட்டுறக்கூடாது. பத்தொன்பது வந்து இந்த ஈர்ப்பலைகளை பற்றி கூறியது யாருன்னா ஐன்ஸ்டீன். ஈர்ப்பலைகளை பற்றி கூறியது யாரு? ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் காலத்தில் டேஸ் எனும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. E is equal to M C square, இவருடைய சார்பியல் தத்துவத்தை யாருமே என்ன பண்ணிக்கல, ஏத்துக்கிறவே இல்லை.
ஐன்ஸ்டீன் ஈர்ப்பலைகள் இருப்பதாக கூறியதை உலகம் எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னாடி அதை கண்டுக்கிருச்சு? அவர் ஈசி கோல்டு எம்சி ஸ்கொயர்டை வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. பட் அது எப்பத்தனை ஆண்டு கழிச்சு தான் அதை ஏற்றுக்கொண்டார்கள்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழித்து தான் ஐன்ஸ்டீனுடைய ஈர்ப்பலைகள் தத்துவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அவருடைய தத்துவம் என்ன பண்ணுச்சு, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ரெண்டு, ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கிய கருந்துளை கோட்பாட்டை உலகம் எளிதில் புரிந்து கொள்ள காரணம். ஏன் ஐன்ஸ்டீனுடைய ஈசி ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர்டை புரிஞ்சு கொள்வதற்கு நூறு ஆண்டுகள் ஆகுச்சு, அதே இது ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸுடைய கருத்துளை கோட்பாட்டை உலகம் ஏன் எளிதில் புரிந்து கொள்ளுச்சு என்று பார்த்தோமாக்கும், இவர் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு குறிப்பிட்டார். கணித சமன்பாடு மூலம் கோட்பாட்டுகளை சொன்னது சொன்னார். ஆனால் அதனால அவங்க எளிதில் புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி போற்றக்கூடாது. விண்மீன், இந்த பேரண்டத்துடைய இருக்கக்கூடிய விண்மீன்களுடைய இயக்கத்தோடு ஒப்பிட்டு இவருடைய கணித கோட்பாடு இருந்ததனால் இவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, எளிதில் புரிந்து கொள்ளப்பட்டது, எளிதில் புரிந்து கொள்ளப்பட்டது. இருபத்தி மூணு, அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருதினை பெற்றவர் தான் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். அமெரிக்காவில் மிகப்பெரிய பிரசிடென்சியல் அவார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த அவார்டை பெற்றவர் தான் யார், ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். இருபத்தி நான்கு, ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றுள்ள விருதுகளை கண்டறிய. அவர் என்னென்ன விருதெல்லாம் பெற்றிருக்கிறார்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது பெற்றிருக்கிறார், உல்ஃப் விருதும் பெற்றிருக்கிறார், காப்லி பதக்கமும் பெற்றிருக்கிறார், அடிப்படை இயற்பியல் பரிசும் பெற்றிருக்கிறார். அப்ப நான்கும் சரி, அப்ப நான்கும் சரி. இருபத்தி அஞ்சு, கலிலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனின் பிறந்த நாளில் இறந்தவர். எப்படின்னு பாருங்களேன், கலிலியோட நினைவு நாள், ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் இறந்தவர். ஓகேங்களா? அதாவது கலிலியோட நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் இறந்தவர் தான் யாரு, ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்கள் எழுதிய நூல்களும் காலத்தின் சுருக்கமர சுருக்கமான வரலாறு என்ற நூல் எத்தனை மொழிபெயர்கள். இவர் வந்து காலத்தின் சுருக்கமான வரலாறு என்று தன்னுடைய கருத்துளை கோட்பாட்டை வந்து விளக்கி இருக்கிறார். அந்த நூல் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது என்றால் கிட்டத்தட்ட நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு வெளிவந்த ஆண்டு எது? வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பெருவெடிப்பு கருந்துளை ஆகியவை இருபத்தி எட்டு. பெருவெடிப்பு கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி, இந்த பெருந்து பெருவெடிப்பு பற்றியும் கருந்துளை பற்றியும் இருக்கக்கூடிய அருமையான உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையான நூல் தான் இந்த காலத்தின் சுருக்கமான வரலாறு. இந்த காலத்தின் சுருக்கமான வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியிடப்பட்ட காலத்தின் சுருக்கமான வரலாறு.
அடுத்து இருபத்தி ஒன்பது, கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்று குறிப்பிடப்படக்கூடிய நூல் எது கேட்டால் புறநானூறு. புறநானூறு. திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்பதில் குறிப்பிடக்கூடிய மாவட்டம் எது? திருமாவியல். திருமாவியல்னா என்ன? அது என்ன மாவட்டம்னு கேட்குறாங்க. அது வேற எதுவும் இல்லை, நம்ம கரூர் தான். நம்ம கரூர் தான். முப்பத்தி ஒன்று, டேஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகர் சிறப்பை ஸ்டீஃபன் காக்கின்ஸ் பெற்றார். பக்கவாதத்தால் தான் ஊனமானாலும் பாரா ஒலிம்பிக் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்க கொள்ளக்கூடிய விளையாட்டுப் போட்டியில் கலந்துக்கிறக்கூடிய நபர், அது அந்த அந்த விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபராக இருந்தவர் யாருன்னா நம்ம ஸ்டீஃபன் காக்கின்ஸ். அது எந்த ஆண்டுன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டு எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸ்டீஃபன் காக்கின் பங்கேற்ற தொலைக்காட்சி தொடர், அவர் என்னென்ன தொலைக்காட்சி தொடர்கள்லாம் அவர் ஈடுபட்டார் என்று பார்த்தோமாக்கும், அடுத்த தலைமுறை என்ற ஒரு தொலைக்காட்சி தொடரில் அவர் இருந்தார். முந்தைய தலைமுறையை பற்றிலாம் அவர் எதுவும் பேசலை. பெருவெடிப்பு கோட்பாட்டை பற்றி பேசினார். சிறுவெடிப்பாடு கோட்பாட்டை பற்றிலாம் அவர் பேசலை. அப்போ ஒன்று மூணு ஆவன்னா சரி. ஒன்று மூணு ஆவன்னா சரி. முப்பத்தி மூணு, ஸ்டீஃபன் காக்கிங் சூடான காற்று நிரப்பிய பலூனில் வானில் பறந்து தனது எத்தனாவது பிறந்த நாளை கொண்டாடினார்? இந்த ஹைட்ரஜன் பலூன் மூலமாக போய் வானில் பறந்து என்ன பண்ணார்? தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியவர் தான் ஸ்டீஃபன் காக்கின்ஸ். அது அவருடைய அறுபதாவது வயதில் பண்ணினார். அவருடைய அறுபதாவது வயதில். முப்பத்தி நான்கு, ஸ்டீபன் காக்கிங் டேஸ் என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார். இந்த ஸ்டீபன் காக்கின்ஸ் என்ன பண்றாருன்னா, ஒரு விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொள்றாரு. அதனால அவருக்கு எடை தன்மையை உணர்ந்தார். எடையற்ற தன்மையை அவர் என்ன பண்றாரு? உணர்ந்ததை வந்து பண்றாரு. அது எந்த விமானம்னு கேட்டுக்கிறாங்க. Boeing seven two seven. Boeing seven two seven. முப்பத்தி அஞ்சு, அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை. அறிவியல் தேடலில் உடல்ல இருக்கக்கூடிய தடைகளை வந்து அந்த உள்ள தடைகளை வந்து தகர்த்த மாமேதை யாருன்னு கேட்டமாக்கும், தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் காக்கின்ஸ். ஸ்டீஃபன் காக்கின்ஸ். முப்பத்தி ஆறு, தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறீர்கள் என்று கூறியவர் தான் யாரு? ஒரு சர்க்காசமாக சொன்னவர் தான் யாரு? ஸ்டீஃபன் காக்கின்ஸ். ஒரு சர்க்காசமாக சொன்னவர் தான் யாரு? ஸ்டீஃபன் காக்கின்ஸ். அறிவை விட மிகவும் முன் முக்கியமானது கற்பனை திறன் என்று கூறியவர். முப்பத்தி ஏழு, அறிவை விட மிகவும் முக்கியமானது எதுவா? கற்பனை திறன்.
என்று கூறியவர் ஐன்ஸ்டீன். என்று கூறியவர் யார்? அறிவை விட முக்கியமானது எது? நீங்கள் யோசிக்கிற இமேஜினேஷன் தான் சொன்னவர் யார்? ஐன்ஸ்டீன். முப்பத்தி எட்டு, வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கு வழி அதில் இருக்கவே செய்கிறது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என்ன பண்ணாது, வெற்றிக்குன்னு ஒரு வழி அங்கே இருக்கத்தான் செய்யும். நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்லுவேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன் என்று கூறியவர் யார்? வழிவகுப்பேன் என்று கூறியவர் யாருன்னா ஸ்டீஃபன் காக்கின்ஸ். வழிவகுப்பேன் என்று கூறியவர் ஸ்டீஃபன் காக்கின்ஸ். இத்துடன் இயல் நான்கு, பத்தாம் வகுப்பு இயல் நான்கில் இருக்கக்கூடிய விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை பாடத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் முடியுது. மேக்ஸிமம் இது கூட தான் கேட்பாங்க, இதை தாண்டி வேறு எதுவும் கேட்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்தடுத்த பாடங்களுக்கான வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.